நம்ம பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 1 ஏக்கர் 70 சென்ட். நல்ல ஒரு அருமையான பராமரிப்பு, நல்ல ஒரு அழகான வீடு, ஊரும் கொஞ்சம் பக்கம், நல்ல நீட்டான லொக்கேஷன் எல்லாமே சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி சேலுக்கு பார்க்குறோம். இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் பொள்ளாச்சி வரும்போது தாமர்குளத்துலேருந்து கிழக்கு சைடு அதிகபட்சமாக ஒரு 7 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா நம்ம இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். இந்த வீடு ஓட்டு வீடு தான் இருந்தாலும் ஒரு பண்ணை வீட்டு ஸ்டைலில் ரொம்பவே அழகாக பண்ணியிருக்காங்க. நம்ம என்ன வீட்டுக்குள்ளே நான் வீடியோ காட்டியிருக்கேன். ரெண்டாவது விஷயம், வழித்தடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தார் ரோட்ல இருந்து ஒரு 200 அடி உள்ளே வரணும். பொது பாதை வர்ற ரோடு ஃபுல்லாமே வீடுகள் நிறைய இருக்கு. பக்கம் பக்கமே ஊருக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. வீடும் பாருங்க, அளவான வீடு. நீங்கள் வந்தாலும் 2 நாள் 3 நாள் தங்கினாலும் பீஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி அருமையான ஏரியா. வெளியே கார் 4-5 கார் ஒட்டா நிறுத்திக்கலாம். வெளியும் பார்க்கிங் டைல்ஸ் நிறைய போட்டிருக்காங்க. வீட்டுக்குள்ளே பாருங்க, சின்னதாக ஒரு ஹால் அழகாக ஃபுல்லாகவே டைல்ஸ் போட்டு நீட்டாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சின்னதாக ஒரு பெட்ரூம்லேருந்தே நீங்கள் கிச்சனுக்கு போகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. எல்லாமே நீட்டாக அழகாக பண்ணியிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா அந்த கிச்சன் சைடு இருக்கிறது மட்டும் உங்களுக்கு வந்து சிமெண்ட் சீட் போட்டிருக்காங்க. மற்றபடி இந்த சைடெல்லாம் ஆங்கில் போட்டு ஓடு போட்டிருக்காங்க. வீடும் நீட்டான வீடு, அளவான வீடு. மெயினாக வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஸ்டைலில் பிளான் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு அருமையான வீடு. நீங்கள் நேரில் வரும்போது கண்டிப்பாக நேரில் வந்து விசிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வெளியே பாருங்கள், டைல்ஸ் எல்லாம் பார்க்கிங் டைல்ஸ் எல்லாம் ரொம்ப நீட்டாக ஒட்டி சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தென்னை மரங்களும் பார்த்தீங்கன்னா எல்லாமே நாட்டு மரங்கள். மெயினான விஷயம், எல்லா மரங்களுமே அவ்வளோ ஹெல்த்தியாக நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. தோட்டமே பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்கு மாதிரி தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. தண்ணீர் வசதிக்கு நான் சொல்லவே இல்லை. தண்ணி வந்து உங்களுக்கு தனி கிணறு. இந்த ஒரு 1 ஏக்கர் 70 சென்ட்டுக்கு இந்த கிணறு நம்மளுக்கு தனி கிணறா வந்துடும். அதுவும் நம்ம தோட்டத்தோட ஜல மூலையில இந்த கிணறு அமைஞ்சிருக்கு. நம்மளுக்கு தனி கிணறு வந்துடுது, அளவான வீடு, மரங்களும் நீட்டான மரங்கள். மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா ஊருக்கும் கொஞ்சம் பக்கத்துலேயே அமைஞ்சதுனால எல்லா ஃபெசிலிட்டியும் இங்கிருந்து நீங்கள் ஏதாச்சும் கடைக்கு போகணும், திங்ஸ் வாங்கணும், எல்லாமே பக்கமாகவே அமைஞ்சிருக்கு. மெயினாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பிளான் பண்ணுறீங்க, ஒரு 2 நண்பர்கள் சேர்ந்து வாங்கி ஒரு பிளான் பண்ணுறீங்கனாலும் ரொம்பவே சூப்பரான பூமி. மெயினாக வந்து தென்னை மரங்கள் மட்டும் உள்ளே இல்லாமல் மாமரங்கள், பலா மரம், கொய்யா மரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டியான மரங்களும் உள்ளே வச்சுருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டகரி மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 வயசு மரங்கள். அதில் பாதி மரங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஈல்டுக்கு வர ஸ்டார்ட் ஆகக்கூடிய மரங்கள் உள்ளே வச்சுருக்காங்க. மண்ணும் பாருங்க, நல்ல செம்மண் பூமி. நீங்கள் இப்போ தென்னை மரங்கள் மட்டும் இல்லை, இடையில வந்து நீங்கள் வாழை மரங்கள் இந்த மாதிரி போட்டுட்டு இன்னும் வெள்ளாமை எடுத்தீங்கனாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்னும் எக்ஸ்ட்ராவாக மாமரங்கள், இன்னும் ஃப்ரூட் செடிகள் நிறைய வச்சு டெவலப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த தோட்டத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை 1,25,00,000 ரூபா. இவங்க வந்து சொல்லும் விலை. நீங்கள் பூமியை நேரில் வந்து பாருங்க. இடம், ஏரியா உங்கள் மனசுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்ம சொல்லும் ரேட்டிலிருந்தும் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எவ்வளவு கம்மி பண்ணி பேசி கொடுக்க முடியுமோ பேசி கொடுத்துடலாம். மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்த நீங்கள் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது நீங்கள் சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லபடி சேல் பண்ணி கொடுக்கலாம். Thank you for வாட்சிங்.